Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது சப்பாணி பருவத்தின் மூன்றாவது பாடலாகும். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். பாரமே உலக வாழ்வுமே பக்தியால் உனை பாடாதிருந்தால் மனமே, ஆரமே சிவன் மார்பதனின் அலங்காரமே, ஆத்மாவின் அந்தரங்கமே, தூரமே நீ என்னை விடுத்துச் சென்றாலுமே தொடருமே என் துதிப்பாடலே, வீரமே என் வெற்றிக்கு வித்தாகும் வித்தகமே வேத முதலே. இனி தொடர்வது சப்பாணி பருவத்தின் மூன்றாவது பாடல். பூமறு வெடிப்ப முகை விண்ட தன் தலை ஈன்ற புனை நறும் தளிர்கள் கொய்தும் பொய்தல் பினாக்களொடு வண்டல் கலம்பெய்து புழுதி விளையாட்டு அயர்ந்தும் காமரு மயில் குஞ்சு மடவனப் பார்ப்பினொடு புறவு பிறவும் வளர்த்தும் காந்தள் செம் கமலத்த கழுநீர் மணந்து எனக் கண் பொத்தி விளையாடியும் தேமரு பசுங்கிள்ளை வைத்து முத்து ஆடியும் திரள் பொன் கழங்கு ஆடியும் செயற்கையான் அன்றியும் இயற்கை சிவப்பு ஊறு சேயிதழ் விரிந்த தெய்வத் தாமரை பழுத்த கை தளிரொளி துளும்ப ஒரு சப்பாணி கொட்டியருளே. தமிழொடு பிறந்து பழ மதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டியருளே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. வாச மணம் வீச மொட்டவிழ்த்து பூக்கள் மலரும் சோலையில் துளிர்த்த இளம் தளிர்களை பறித்து விளையாடும் பெண்களுடன் சேர்ந்து மணலை பாத்திரங்களில் சேர்த்துச் சேராக்கி சிறுவீடு கட்டி விளையாடியும் அழகிய மயில் குஞ்சுகளையும் இளம் அன்னப்பறவை குஞ்சுகளையும் புறா குஞ்சுகளையும் இன்னும் உள்ள மற்ற பறவைகளின் குஞ்சுகளை வளர்த்தும் காந்தள் மலர்கள் செந்தாமரை பூவில் மலர்ந்துள்ள செங்கழுநீர் பூக்களைச் சேர்ந்தன என்று சொல்லும் விதமாக கண்கட்டி விளையாடியும் இனிய அழகிய பச்சை கிளிகளை எடுத்து கொஞ்சி முத்தமிட்டும் பொன்னால் செய்த கழங்காடும் சிறு உருண்டைகளை எடுத்தெறிந்து விளையாடியும் செம்பஞ்சு ஊட்டுதல் போன்ற செயற்கை அலங்காரம் இல்லாமல் இயற்கையாகவே சிவந்த செந்தாமரை மலர் போன்ற திருக்கரங்களில் ஒளி மிகுந்து வெளிப்படச் சப்பாணி கொட்டியருளே.
தமிழோடு பிறந்து பழம் பெரும்பதி மதுரையில் வளரும் பச்சை மரகதப் பசுங்கொடியே சப்பாணி கொட்டியருளே. இளம் பெண்கள் சிறுவீடு கட்டியும் கிளி மயில் அன்னப்பறவை குஞ்சுகளை வளர்த்தும் கண்பொத்தியும் கழங்காடியும் மகிழும் விதம் இப்பாடலில் வர்ணிக்கப்பட்டுள்ளது. கண்பொத்தி விளையாடுவது பல சிறுமியர்களில் ஒருத்தி மட்டும் கண்ணை கட்டிக்கொண்டு மற்ற சிறுமிகளை தேடிக் கண்டுபிடிக்கும் விளையாட்டு. இதை கூறும் பொழுது காந்தள் மலர் கைகளுக்கும் செந்தாமரை முகத்துக்கும் செங்கழுநீர் பூ கண்களுக்கும் உவமை சொல்லப்பட்டது. பெண்கள் கைகளால் கண்பொத்தி விளையாடுவதை முகத்தாமரையில் மலர்ந்த கழுநீர் பூக்கள், அதாவது கண்கள், காந்தள் மலரான கைகளால் சேர்ந்தன என்பது ஸ்ரீ குமரகுருபரரின் கவிநயம் மற்றும் புலமை வளமாகவும் தெரிகிறது. கழங்காடுதல் கல் அல்லது கழற்சிக்காயை கீழே பரப்பி ஒவ்வொன்றாக எடுத்து மேலே போட்டு பிடிப்பது. செல்வர் வீட்டில் கழங்காடுதல் பொன்னால் ஆனதாக இருக்கும். மணிக்கற்களை வைத்து மன்னர் வீட்டு மாதரசிகள் கழங்காடிய செய்திகள் இலக்கியத்தில் ஏராளமாய் உள்ளன. தொடரும் நிகழ்வு இப்பாடலில் உள்ள கடினமான சொற்களின் பொருள். பூமரு வாசம் வீச, முகை அரும்பு, விண்ட விரிந்த, தண்டலை சோலை, பொய்தல் விளையாட்டு, பிணா பெண், வண்டல் சேறு, காமரு அழகிய, மட இளம், அனம் அன்னம், பார்ப்பு குஞ்சு, காந்தள் காந்தள் மலர் கையை குறித்தது, கமலம் தாமரை முகத்துக்கானது, கழுநீர் செங்கழுநீர் பூ கண்களை குறித்தது, தேம் இனிய, கழங்கு பெண்கள் ஆடும் ஒரு வகை விளையாட்டு. இயலாய் வந்த இப்பாடலை இசையாய் அனுபவிக்கும் நேரம் தொடர்கிறது.
பூமரு வெடிப்ப முகைவிண்ட தண்டலே, பூமரு வெடிப்ப முகைவிண்ட தண்டலை ஏன்ற புனை நரும் தளிர்கள் கொய்தும், ஏன்ற புனை நரும் தளிர்கள் கொய்தும் பொய்தல் பினாக்களோடு வண்டல் கலம் பெய்து புழுதி விளையாட்டயர்த்தும், புழுதி விளையாட்டயர்த்தும் காமரு மயில் குஞ்சு காமரு மயில் குஞ்சு மடு அன பார்ப்பினோடு காமரு மயில் குஞ்சு மடையன பார்ப்பினோடு புறவு பிறவும் வளர்த்தும் காந்தள் செங்கமலத்து கழுநீர் மணந்தென காந்தள் செங்கமலத்து கழுநீர் மணந்தன கண் பொத்தி விளையாடியும் கண் பொத்தி விளையாடியும் தேமரு பசுங்கிள்ளை வைத்து முத்தாடியும் தேமரு பசுங்கிள்ளை வைத்து முத்தாடியும் திரள் பொன் கழங்காடியும் திரள் பொன் கழங்காடியும் செயற்கையால் அன்றியும் இயற்கை சிவப்புரு செயற்கையால் அன்றியும் இயற்கை சிவப்புரு சேயிதழ் விரிந்த தெய்வ சேயிதழ் விரிந்த தெய்வ தாமரை பழுத்த கை தளிரொளி துளம்ப தாமரை பழுத்த கை தளிரொளி துளம்ப ஒரு சப்பாணி கொட்டியருளே ஒரு சப்பாணி கொட்டியருளே. தமிழொடு பிறந்த பழமதுரையில் வளர்ந்த கொடியே தமிழொடு பிறந்த பழமதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டி அருளே சப்பாணி கொட்டி அருளே சப்பாணி கொட்டி அருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது மதுரையை ஆண்ட மன்னர்கள் குறித்த சிறப்புச் செய்திகளாகும். மாறவர்ம சுந்தர பாண்டியன் காலத்திற்கு பின் வந்த ஜடாவர்ம சுந்தர பாண்டியன் காலத்திலும் பாண்டிய நாடு பல வெற்றிகளை பெற்றது. மாறவர்ம சுந்தர பாண்டியனால் தொடங்கப்பட்ட கிழக்கு கோபுர பணிகள் இவனது காலத்தில் முடித்து வைக்கப்பட்டது. சிதம்பரம், ஸ்ரீரங்கம் போன்ற பல கோவில்கள் இவனது காலத்தில் புதுப்பிக்கப்பட்டதாக அறிகிறோம். இவனுக்கு பிறகு அரசுக்கு வந்த மாறவர்ம குலசேகர பாண்டியன் காலத்திலும் பாண்டிய நாடு மேன்மையோடு இருந்ததை இத்தாலிய பயணி மார்க்கோ போலோ மற்றும் வரலாற்றாளர் வாசாப் ஆகியோரின் குறிப்புகள் வாயிலாக அறிய முடிகிறது. எனினும் பாண்டிய நாட்டின் வீழ்ச்சிக்கும் மறைமுகமாக இம்மன்னனே காரணமானது வருந்தத்தக்கதாகும். தமது இரு மகன்களில் இவன் ஏதோ ஒரு காரணம் காட்டி தனக்கு பிறகு அரசாள இளைய மகனை தேர்ந்தெடுத்தான். இதனால் பொறாமையும் கோபமும் கொண்ட மூத்தவன் டெல்லி சுல்தானாகிய அலாவுதீன் கில்ஜியின் படைத்தளபதியான மாலிக் கபூரின் உதவியை நாடி பாண்டிய நாட்டின் வீழ்ச்சிக்கு வித்திட்டான். கிபி ஆயிரத்தி முன்னூத்தி பத்தில் இதனையே காரணமாக கொண்டு மதுரையை தாக்கிய மாலிக் காபூர் இயன்றவரை அந்நகரை கொள்ளையடித்தான். இந்நிகழ்வுக்கு பிறகு பராக்கிரம பாண்டியன் ஆட்சிக்கு வந்து ஒன்பது மாடங்கள் கொண்ட மேற்கு கோபுரத்தை கட்டி பெருமை சேர்த்தான். கிபி ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூன்றில் முகமது பின் துக்ளக்கினால் அனுப்பப்பட்ட ஜலாலுதீன் அசன் ஷா மதுரையை கைப்பற்றி ஆட்சி செய்தான். இவனுக்கு பிறகு நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் ஏழு முகமதிய மன்னர்களால் மதுரை ஆட்சி செய்யப்பட்டது. இச்சமயத்தில் கோவில்கள் யாவும் மூடப்பட்டன. மக்கள் பல்வேறு அடக்குமுறைகளுக்கு உள்ளாயினர். நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பின் விஜயநகர பேரரசின் மன்னனான குமார கம்பன்னாவின் ஆட்சி காலத்தில் மதுரை முகலாயர்களின் ஆளுமையிலிருந்து மீட்கப்பட்டது. ஆயின் இந்த காலகட்டத்துக்குள் பாண்டிய வம்சம் கிட்டத்தட்ட அழிந்துவிட்டிருந்தது என கூறலாம். தென்காசி மற்றும் கரிவலம் வந்த நல்லூரில் இருந்து ஆண்டு வந்த ஓரிரு பாண்டிய வம்சத்தவர்களும் தங்களின் மதம், மொழி மற்றும் பெருமைகள் யாவற்றையும் முற்றிலும் மறந்திருந்தனர். பராக்கிரம பாண்டியன் காலமான கிபி ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி இரண்டிலிருந்து ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணில் தென்காசி ஆலயம் எழுப்பப்பட்டது. அதன் பிறகு வந்த அதிவீரராம பாண்டியன் நைடதம் என்னும் தமிழ் இலக்கியத்தை படைத்தான். இவனது காலம் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நான்கிலிருந்து ஆயிரத்தி அறுநூற்றி நாலு வரை ஆகும். விஜயநகர பேரரசின் கண்காணிப்பின் கீழ் சில பாண்டியர்கள் மதுரையை ஆண்டு வந்தாலும் சந்திரசேகர பாண்டியன் வாரிசு இன்றி மறைந்ததால் மதுரை நேரடியாக விஜயநகர பேரரசின் ஆளுமையின் கீழ் வந்தது. கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் விஸ்வநாத நாயக்கர் மதுரையை விஜயநகரத்தின் சார்பில் ஆள வந்தார். மதுரை குறித்த வரலாறு நாளையும் தொடரும். இதுவரை இயலாகவும் இசையாகவும் அமைந்த சப்பாணி பருவத்தின் மூன்றாவது பாடலையும் மதுரை நகர் குறித்த சிறப்புகளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.